வணக்கம் எஸ்ஆர்எஸ் எஸ்ஆர்எஸ்ரியல் எஸ்டேட்டுங்க இப்போ ப்ராப்பர்ட்டி அஞ்சு ஏக்கரை தோப்புங்க தோப்பு பார்த்தீங்கன்னா தண்ணி வாரத்தில் மூணு நாள் கூட்டு தண்ணிங்க நல்லா ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க இது எங்கே இருக்குதுன்னா டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சொக்கனூர் சொக்கனூர் கடுத்தது சட்டக்கல் புதூர் சட்டக்கல் புதூரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தாறு இருபத்தாறு வயசு இருபத்தேழு வயசு இருக்குங்க அருங்க அப்படியே ரோடு பேஸிலேருந்து உள்ளே வந்துக்கலாம் நீட்டாக இருக்குமங்க காடு உங்களுக்கு ஜம்முன்னு ஸ்கொயரான பிட்டாக வந்துடுது கிணறு உங்களுக்கு வாசத்துக்கு ஜலமூலையில் வந்துடுதுங்க தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணிங்க தண்ணி சுரிசு பார்த்து பயந்து பயந்து கொண்டவாருங்க செம்முன்னு கிணத்துல தண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் இதே மாதிரி உழகுங்க இங்கே இருக்கிற சோப் கட்டிக்குறேன் உங்களுக்கு பாதி மரம் பார்த்திங்கன்னா வயசு கம்மியாக வருங்க ஒரு பதினஞ்சு வயசு மரங்கள்லாம் இருக்குதுங்க உள்ள அருமையாக இருக்குது தோப்பு ஐட்டம் நல்லா ஐட்டமுங்க காப்பெல்லாம் ஜம்முன்னு பிடிச்சிருக்குது இது சொல்லும் விலை ஒன்றும் பத்து ஏக்கரா ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க கம்மியாகுது オープン!